ஒரு பெண் விரும்பினால் கூட, ஒரு ஆண் விரும்பினால் கூட ஒத்த கால்ல நிக்கிறாங்க பெற்றோர்கள் பல பேர். முடியவே முடியாது, அதற்கு வாய்ப்பே இல்லை. நான் யார கை காட்டணும் அவனை தான் நீ திருமணம் முடிக்கணும், நான் யார கை காட்டணும் அவங்கள தான் நீங்க கல்யாணம் முடிக்கணும்னு. ஆண்களுக்கு அவனுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, அவன் ஏத்துக்கிட்டானோ இல்லையோ, அவனுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ, அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நான் தானே உங்களை பெத்தோம், நாங்க தானே உங்களுடைய பெற்றோர்கள், நாங்க சொல்றதா நீங்க கேட்கணும். நீங்க எஜமானர்கள் இல்லையே. அவர்களுடைய எஜமானன் யார்? அல்லாஹ். அவன்தான் அவர்களுடைய வாழ்வில் எது ஹலால் எது ஹராம் என்று விதிவிலக்கை கொடுக்க முடியும். நீங்கள் அவர்களுக்கு வழிகாட்டலாம், அவர்களுக்கு ஒன்றை முன்வைக்கலாம், ஆனால் வற்புறுத்தலாமா? எத்துணை பெண் பிள்ளைகள் என்று வற்புறுத்தப்பட்டு திருமணம் செய்த காரணத்தால் தாங்க முடியாம ஒரு வருஷத்துல வந்து தலாக்கு கேட்கிறாங்க, குலா கேட்கிறாங்க. என்னுடைய பெற்றோர்கள் வற்புறுத்தி திருமணம் செய்தார்கள், நான் என்ன செய்வது, எப்படி வெளியேறுவது இதில்? இன்னைக்கு சர்வ இன்னைக்கு இன்றைய காலத்தில் இதுவெல்லாம் சர்வ